எனக்கு சந்தோஷமா இருக்கு.
குளத்து நீரிலிருந்து கலசத்திற்கு வரவழைக்கப்படும் பூவாடைக்காரி.
இறப்பதும் ஜலத்தில் தான், பிறப்பதும் ஜலத்தில் தான் சொல்லுவாங்க. அதனால் இறந்தவங்களை பிறக்கக்கூடிய அந்த ஜலத்திலிருந்து கொண்டு போய் இந்த கரகத்து வழியாக அவங்க வீட்டில் சேர்க்க போகிறோம்.
பூவாடைக்காரியை அழைத்து வந்து வீட்டில் பூஜை செய்யும் குடும்பத்தினர்.
புள்ள மேலே வந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து நான் எல்லாரையும் சந்தோஷமாக வைப்போம் போவோம், நீங்கள் பூவாடைக்காரி நான் வந்துட்டேன், நீங்கள் இந்த கரகத்தை எடுத்து போய் வீட்டில் வைங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதோட சாமி படைச்சி எடுத்து போயிட்டாங்க.
ஆலமரத்தின் கீழே வழிபடப்படும் பெரியாண்டவர்.
அப்பா உருவில் பெருத்தவண்டா உத்தமனா பெரியாண்டவ சாமி துறை.
Padirikuppam பகுதியில் காண கிடைக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
மர்மம்.
கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர் அருகே Padirikuppam என்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கே drowpathy amman ஆலயம் ஒன்று காண கிடைக்க, அதன் அருகில் பெரிய ஆலமரத்தின் அடியில் கடவுள் வழிபாடு நடந்து வருவதை பார்க்க முடிந்தது. இந்த கடவுளை பெரியாண்டவர் என்று அழைக்கிறார்கள். இந்த பெரியாண்டவர் வழிபாடு என்பது இங்கு அமைந்திருக்கும் கல் அமைப்புகளோடு தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. திருவிளையாடல் திரைப்படத்தில் நாம் பார்த்த தட்சன் கதையும் இந்த பெரியாண்டவரின் பின்னணியில் கூறப்படுகிறது.
தக்க பெருமானுக்கு அம்பாள் உமா பார்வதியே பெண்ணாக பிறந்தார். பெண்ணாக பிறந்தவுடனே தட்சகாபுரி பட்டினத்தை ஆளுமுடியான தட்சிணாகப்பட்டம் ஊர் பொருத்தும் நாடு பொருத்தும் நகர பொருத்தும் அனைத்து பொருத்தம் வேண்டும் என்று நினைத்து தர்க்க பெருமான் சொல்ல முடியாத தாட்சாகினி என்று பெயர் படைத்தார்கள். தாட்சாகினி திருமணம் செய்து வந்திருந்தார். திருமணம் செய்து வந்தவுடனே பார்த்தார் ஆணவனாகப்பட்டவர் தர்க்க பெருமானை பற்றி என்ன செய்கின்றார், நம் பெண்மணியை கொடுத்திருக்கின்றோமே, நம் மருமகனை பார்க்க வேண்டுமே அப்படி நினைத்து ஓடி வருகின்றார். ஓடி வந்தவுடனே அந்த வாயிற்படி யார் இருக்கிறது? நந்தீஸ்வரன் இல்லாமல் சிவகோயில சிவ ஆலயத்தை வழிபட முடியாது. அப்போ நந்தீஸ்வரன் வாசலில் இருக்கின்றார். வாசலில் வந்தவுடனே பார்த்தார் ஆணவனாகப்பட்டவர் என்ன செய்கின்றார், அப்பா உள்ளே தேவரகசியம் நடந்து கொண்டிருக்கின்றது கைலை மலையிலே, இனி உள்ளே உனக்கு அனுமதி கிடையாது இரு என்று சொன்னார். பார்த்தார் குருபேர்களை அழைத்து தர்க்க பெருமனாகப்பட்டவர் யாகத்தை வளர்க்கின்றார். யாகத்தை வளர்த்திருந்த உடனே பார்த்தார் ஆணவனாகப்பட்டவர். யாகத்தை வளர்த்தும் பொழுது அந்த கைலை மலையை பற்றி எரிகின்றதான். போன உடனே அந்த அம்பாளாப்பட்டவர் யாகத்தில் இறங்கிட்டாங்க. யாகத்தில் இறங்கிய உடனே விநாயகரை அழைத்து, அப்பா விநாயகர் பெருமானே, தட்சன் வளர்த்த முடியாத யாகத்தை நீ நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அந்த ஆண்டவனாகப்பட்டவர் ஓடி போனார். போன உடனே அவள் கடலை பொறி வாழையில இட்டு போட்ட உடனே என்ன செய்வார்? விநாயகர் பெருமானுக்கு பிடித்து வைத்த உடனே வேள்வியை விட்டு விட்டார். வேள்வியை விட்டு விட்டு இதை சாப்பிட அறிந்து விட்டார். முருகப்பெருமான் அழைத்து வருகின்றார். முருகப்பெருமானே, நீ போய் அந்த தட்சன் வேள்வியை அழித்து வர வேண்டும் அப்படின்னு சொன்னார். சொல் பேச்சு கேட்ட உடனே அப்படி ஆகட்டும் தந்தையே என்று போனார். போன உடனே ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நான்கு பேரும் நாட்டியம் ஆடுகினார். நாட்டியம் ஆடும்பொழுது அந்த நாட்டியத்திலே மழங்கி முருகப்பெருமானாக கூட அமர்ந்து விட்டார். அமர்ந்த உடனே சிவபெருமானுக்கு கோபம் பிறந்தது. கொல்லிதனல் ஆகி கண்களதை சிவந்து கடுங்கோபமாகி நெற்றிக்கண்ணை திறந்தார். நெற்றிக்கண்ணை திறந்து பளிரென அடித்தார். பளிரென அகோர வீரபத்ர சுவாமியாக பிறந்தார். சிவபெருமான் பார்த்தார். இவங்க ஒரு என்ன சொல்கிறாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு பள்ளிக்கூடம் போனால் ஒரு டெஸ்ட் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க டெஸ்ட்டை? இது சொல்ல முடியாத சிவபெருமான் அடியும் முடியும் பார்க்கணும். எப்படி சிவபெருமானுடைய முடியும் அடி பாதத்தையும் பார்க்கணும். யார் பார்க்கின்றீர்களோ அவர்களே பெரிய பெரிய ஆண்டவர் என்று சொல்ல முடியாத கொடுக்கப்படும் என்று சொன்னார். அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் நிற்கின்றார் சிவபெருமானாகப்பட்டவர். அடே நாராயணா, என் பாதத்தை நீ பார்த்தாய் ஆனால் நீனே பெரிய ஆண்டவனாக அமரலாம் அப்படின்னு சொன்னார். சொல் பேச்சு கேட்டு, அடே பிரம்மதேவா, என் சடாபரத்தை பார்த்தாய் ஆனால் நீனே பெரிய ஆண்டவராக அமரலாம் என்று சொன்னார். சொன்ன உடனே ஆண்டவனாகப்பட்டவர் ஓடி வருகின்றார். பார்த்தார், அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் சிவபெருமான் சிவபெருமானாக வளர்ந்து கொண்டே போகின்றார். பார்த்தார், அன்னை வாகனம் ஏறி பிரம்மதேவனாகப்பட்டவர் பறந்து வருகின்றார். அப்போ தாழம்பூவாகப்பட்டது கீழே இறங்குகின்றது. அடே தாழம்பூவை எங்கிருந்து வருகின்றாய் அப்படின்னு சொன்னார். நான் வெகு காலமாக சிவன் சிவன் சடாபரத்திலிருந்து வரு வந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அடே தாழம்பூவை எனக்கு ஒரு பொய் உரைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். என்ன பொய் உரைக்க வேண்டும்? நீ பொய் உரைத்தாய் ஆனால் நீ என்ன கேட்கிறையோ தருகின்றேன்னு சொன்னார். பார்த்தால் அந்த தாழம்பூவாகப்பட்டது என்ன செய்தது? ஓடி வருகின்றது. இந்த சிவபெருமான் சடாபரத்தை நாம் பிரம்மதேவன் பார்த்தார் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டும். அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தார் ஆணுனாகப்பட்டவர் வந்து விட்டார், இறங்கி விட்டார். இறங்கிய உடனே பார்த்தார் என்பெருமான் நாராயணனாகப்பட்டவர் வருகின்றார். சொல்ற பன்றி அவதாரம் எடுக்கின்றார். பன்றி அவதாரம் எடுத்து அதல பதல சா பாதாள சொல்லும்படியான அனைத்துமே நோண்டி வருகின்றார். நோண்டி வந்து பாதத்தை பார்க்க முடியவில்லை. பார்த்து முட்டினார், ஸ்ரீ முட்டத்திலே முட்டினார். அதான் ஸ்ரீ முஷ்டம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஸ்ரீ முஷ்டத்தில் தான் அந்த முட்டியதுனால்தான் ஸ்ரீ முஷ்டம். எம்பெருமான் நாராயணனாகப்பட்டவர் காட்சி தந்தார் சிவபெருமானாகப்பட்டவர். இந்த சடாவரத்தை பார்த்தது யார் என்று சொன்னார். எப்படி நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். தாழ்வாப்பட்டது. எப்படி பார்த்தாய்? அடே தாழம்புவே, என்னிடம் பொய் உரைக்கின்றாய். எப்படி என்னிடம் பொய் உரைக்கின்றாய் அப்படின்னு சொன்னார். நீ என் பொய் உரைத்ததினாலே இந்த பூஜைக்கு உதவாத மலராக போக என்று சாபத்தை கொடுத்தார். சாபத்தை கொடுத்த வண்ணமாகவே ஓடி வருகின்றார். அடே பிரம்மதேவா, இந்த இந்த சொல்ல முடியாத அந்த உலகத்திலே உனக்கு எங்கேயுமே ஆலயங்கள் கிடையாத வண்ணமாக போகட்டும் என்று சாப வரத்தை சாபத்தை கொடுத்தார். அடே நாராயணா, என் பாதத்தை பார்த்தாயா? பார்க்கவில்லை ஐயா அப்படின்னு சொன்னார். நீ சொல்லும்படியான அனைத்து மக்களுக்கும் அழகான காட்சி தந்து பக்கத்திலே அமர்வாயாக அப்படின்னு சொன்னார். முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி நாலு ரிஷிமார் ஒன்றாக சார்ந்து சிவபெருமானே பெரிய ஆண்டவராக அவதரித்தார், அவதரித்தார், அவதரித்தார்.
உடுக்கு அடித்துக் கொண்டிருந்த இவர் பெரியாண்டவர் பற்றிய பாடலையும் பாடுகிறார்.
அப்பா உருவில் பெருத்தவண்டா உத்தமனா பெரியாண்டவ சாமி துறை, அப்பா நீ எல்லல்லவோ நேரம் ஐயா எழுந்தோடு மக்கள் எல்லாம் பாராமுகமிருந்து என் வல்லவனே காத்தருள்வாய்.
பிறகு இங்கு அமைந்திருக்கும் வழிபாட்டுக்குரிய கல் அமைப்புகளை விளக்கிக் கூறினார். முதலில் அமைந்திருக்கும் மூன்று கல் அமைப்புகள் சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா என்று கூறுகிறார். இதே போல முன்புறம் இருக்கும் மற்ற கல்லமைப்புகள் பற்றியும் இவர் விளக்கினார்.
தட்சிண வேள்வின்னு அந்த தட்சிண வேள்வி நாலு மூணு ஓமகுண்டத்திலே அம்பாள் தாட்சாயினி வந்து இறங்குனது தான் அம்பாள். இவங்க தான் தாட்சாயினி. இதான் நாலு மூணு ஓமகுண்டம். இந்த ஓமம் வந்து இவங்க தான் தாட்சாயினி அம்பாள் இறங்கியது. அது மட்டும் இல்லாது சொன்ன மாதிரியே இவர் எருபுறமாக இருக்கணும். அந்த மூணு பேர் இருந்து நடுவில் ஒரு ஆள் இவர் இருக்கார் அல்லவா, இவர் தான் அகோர வீரபத்திர சுவாமி. இவர் தான் தட்சன் வேள்வி அழித்தது. தட்சன் வேள்வி அழித்து சொல்லும்படியான அந்த க கைலை மலையே உருவாக்கி செய்தவர் அகோர வீரபத்திர சுவாமி.
கடலூர் மாவட்டம் Padirikuppam என்கிற பகுதியில் drowpathy amman ஆலயம் அமைந்திருக்க ஆலமரத்தின் கீழ்ப்பகுதியில் பெரியாண்டவர் வழிபடப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் ஆலய வளாகப் பகுதியில் ஒரு குடும்பத்தினர் உருமி மேளம் உள்ளிட்ட இசைக்கருவிகள் ஒலிக்க வந்தார்கள். அங்கே நடக்க இருக்கும் பூஜை பற்றி கிடைத்த தகவல் ஆச்சரியப்படுத்தியது. அது பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை. குடும்பத்தின் இறந்த பெண்ணை வரவழைத்து பேசும் பூஜையைத்தான் பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை என்பதாக சொல்கிறார்கள்.
இந்த இடத்துல இப்போ என்ன விசேஷமாக நடக்குதுன்னா, இந்த குடும்பத்தில் ஒருத்தவங்க இருந்து வாழ்ந்து இறந்துடுறாங்க. அவங்க வாழ்க்கை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குடும்பத்தில் அவங்க இறந்த பிறகு ஒரு விசேஷம், ஒரு காது குத்து, ஒரு கல்யாணம் அப்படி செய்யணுன்னும் போது அந்த இறந்தவங்களை கூப்பிட்டு அந்த இடத்துல உத்தரவு கேட்பாங்க. நாங்கள் செய்ய போகிறோம், செய்யலாமா, ஒரு விசேஷம் பண்ண போகிறோம், காது குத்த போகிறோம், கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு செய்கிற விசேஷம் இது. அது எப்படின்னா, இப்போ ஒரு குளக்கரையோ ஆத்தங்கரையோ கடலோ நீரோட இது மாதிரி நீர் ஊற்று இருக்கிற இடத்துல போய் ஒரு கரகமாக நாங்கள் அவங்கள பாவித்து அந்த கரகத்திலிருந்து நூல் எடுத்துக்கொண்டு அந்த தண்ணியில் வச்சு அந்த தண்ணியிலிருந்து அவங்கள அழைச்சி நாங்கள் கேட்போம். இறந்து போனவங்களை இந்த பூலோகத்திலேருந்து மேலோகம் போனவங்களை திரும்ப நூல் வழியாக பூலோகம் அழைச்சி நாங்கள் பேசுகிறது தான் சார் இந்த விசேஷமான இந்த நிகழ்ச்சி. பூவாடக்காரி அழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பூஜைக்கு வேப்பிலையால் அலங்கரிக்கப்படும் கலசம் முக்கியமானதாக இருக்கிறது. கலசத்தை வேப்பிலை தழைகளால் அலங்கரிக்கிறார்கள்.
பிறகு அந்த கலசத்தின் உச்சி பகுதியில் எலுமிச்சம் பழங்களை செருகுகிறார்கள். மாலை அணிவித்து முழுமையான கலசம் தயார் நிலையில் வைக்கப்படுகிறது. இதன் பிறகு அருகில் இருக்கும் நீர்நிலைக்கு அந்த கலசம் எடுத்துச் செல்லப்பட்டு வைக்கப்படுகிறது. அங்குதான் பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை நடக்கிறது. கலசம் தயார் செய்யப்பட்ட பிறகு இறந்த பெண்ணின் மகனும் தயாராகிறார். அவரது முதுகில் ஓ என்கிற எழுத்து குங்குமத்தால் வரையப்படுகிறது. பிறகு அவரது கையில் மஞ்சளுடன் கூடிய கயிறு கட்டப்படுகிறது. மஞ்சளில் கலக்கப்பட்ட நூலை குளத்து நீரில் மிதக்கவிட்டு அதன் மறுமுனையை அலங்கரிக்கப்பட்ட கலசத்தின் உச்சி பகுதியில் இணைக்கிறார்கள். அதாவது இந்த குளத்து நீர் வழியாகத்தான் பூவாடைக்காரியை வரவழைக்கப் போகிறார்கள்.
ஊர்வழி வேளா வருவாய், குமரகுரு வருவாய், மாவள்ளி மழப்பை வடிவேலா வருவாய்.
பெரிய கட்டி சூடம் ஒன்று ஏற்றப்பட்டு வானத்தை நோக்கி காட்டப்படுகிறது. பிற்பாடு அந்த சூடம் குளத்து நீரில் மிதக்க விடப்படுகிறது. அங்கே உடுக்கை ஒலி முழங்க பூவாடைக்காரியை வரவழைக்கும் பாடலை பாடுகிறார்கள்.
அந்த பாடல் ஒலி கேட்டு ஒரு பெண்ணுக்கு அருள் வருகிறது. அந்த பெண் இறந்து போன பெண்மணியின் மருமகள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவரிடம் இருந்து எந்த தகவலையும் அவர்களால் பெற முடியவில்லை.
வந்த தெய்வம் யார் அம்மா?
பிறகு இறந்து போன பெண்மணியின் மகனுக்கு அருள் வருகிறது. அவரிடம் எலுமிச்சம் பழத்தை முந்தானையில் போட்டுக்கொண்ட மருமகள் மடிப்பிச்சை ஏந்துவது போல வீட்டுக்கு வரும்படி கூறுகிறார்.
உன் வீட்டில் தான் இருக்கேன் நானு.
என் பிள்ளைகள்லாம் நல்ல மாதிரியா வைக்கிறியா?
உன் வீட்டில் தான் நான் இருக்கேன்.
என் பிள்ளைகள்லாம் நல்ல மாதிரியா வைமா.
உன் வீட்டில் தான் இருக்கேன்.
காது குத்தலாமா?
உன் எதுவும் ஆகாது.
தான் வீட்டில்தான் இருக்கிறேன் என்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றும் அந்த நபர் கூறுகிறார்.
எனக்கு சந்தோஷமா இருக்கு.
தனியா இருக்கிறியா?
எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நீ சந்தோஷமா இரு, புள்ளையெல்லாம் சந்தோஷமா வை.
புள்ள நல்லா இருக்கும்.
இதே போல காது குத்து வைப்பதற்கும் சம்மதம் தெரிவிக்கிறார்.
பிள்ளைகளை காது குத்தலாமா?
குத்தலாம் குத்தலாம் குத்தலாம்.
குத்தலாமா? உத்தரவு கொடுக்குறியா?
பூவாடைக்காரியின் அருள் வந்து ஆடிய இறந்து போன பெண்மணியின் மகனிடம் பல கேள்விகள் கேட்கப்படுகின்றன.
வேற எங்க குத்தக்கூடாது.
மறுவாதி பண்ண மண்டபத்தில் வச்சுக்க. சரி சரி சரி. ஆ வீட்டு வீட்டு அவ அவ வீட்டு அவ வீட்டுக்கு வா அவா.
வீட்டுக்கு வரியா?
வீட்டு வரோம்.
அவங்க வீட்டிலேருந்து க கரகம் எடுத்து வந்து நாங்கள் இங்கே ஜோடித்து அவங்கள பூவாடைக்கார வர வச்சோம். மொதல் அவங்க பொ பொண்டாட்டிக்கு வந்தது, அவங்க வந்து வரோன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க புள்ள மேலே வந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து நான் எல்லாரையும் சந்தோஷமாக வைப்போம் போவோம், நீங்கள் பூவாடைக்காரி நான் வந்துட்டேன், நீங்கள் இந்த கரகத்தை எடுத்து போய் வீட்டில் வைங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதோட சாமி படைச்சி எடுத்து போயிட்டாங்க.
இதைத் தொடர்ந்து குளத்துக்குள் இருந்த மஞ்சள் நூல் கயிறு தரையில் படாமல் சுருட்டப்பட்டு அந்த கலசத்தில் சுற்றப்படுகிறது. அதாவது பூவாடைக்காரியை இந்த நூல் வழியாக வரவழைத்து கலசத்திற்குள் அமர்த்துகிறார்கள்.
இந்த கரகம் எப்படி பாவிக்கிறோன்னா, மண்பாண்டம், அதாவது குயவரோட மண்பாண்டத்தில் செய்வோம். இந்த மண்பாண்டம் வாங்கிட்டு வந்து இந்த மண்பாண்டத்தை நல்லா அலசி மண்பாண்டத்தை சுற்றி நூல் சுற்றுவாங்க. நூல் சுற்றின பிறகு அந்த மண்பாண்டத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பூவு, ஒரு நாணயம் அதில் செலுத்துவாங்க. அது வச்ச பிறகு வேப்பிலையை தேவையான அளவுக்கு எடுத்து அந்த வேப்பிலைக்குள்ளே தேங்காயில் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அதில் வச்சு அப்புறம் கட்டுவாங்க. அது ஏன்னா இந்த மண்பாண்டம் உடம்பாகவும் மண்பாண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜலம் அந்த தண்ணீராகப்பட்டது ரத்தமாகவும் அந்த எலுமிச்சம்பழம் இதயமாகவும் தேங்காய் என்பது தலையாகவும் இப்படி இந்த கரகத்தை பாவித்து நூல் போட்டு கட்டினா அந்த நூல் நரம்பாக இந்த கரகத்தில் அருவுருவமாக இந்த கரகத்தில் அவங்களை அழைச்சி கொண்டு போகிறது சார். இப்போ இறப்பதும் ஜலத்தில் தான், பிறப்பதும் ஜலத்தில் தான் சொல்லுவாங்க. ஆகையினால இறந்தவங்களை பிறக்கக்கூடிய அந்த ஜலத்திலிருந்து கொண்டு போய் இந்த கரகத்து வழியாக அவங்க வீட்டில் சேர்க்க போகிறோம்.
இதன் பிறகு கலசத்தோடு இசை முழங்க வீட்டிற்கு செல்கிறார்கள். கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் என்கிற ஊரில் இருக்கும் drowpathy amman ஆலய வளாகத்தில் பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை நடந்தது. வீட்டில் உயிரிழந்த பெண்ணை வரவழைத்து குடும்பத்தில் நடக்கும் சுபகாரியத்திற்கான அனுமதியை கேட்கும் சடங்காக இது சொல்லப்படுகிறது. குளத்து நீரிலிருந்து மஞ்சள் நூல் கயிறு மூலமாக வரவழைக்கப்பட்ட பூவாடைக்காரி அலங்கரிக்கப்பட்ட கலசத்தில் இணைக்கப்படுகிறது. பூவாடைக்காரியின் அருள் வந்து ஆடிய பெண்ணிடம் பல கேள்விகள் கேட்கப்பட அவற்றில் வீட்டிற்கு முன்பாக சிறிய கோவில் கட்டுவதற்கான அனுமதியும் பூவாடைக்காரி மூலம் கிடைக்கிறது. பிறகு பூவாடைக்காரி வரவழைக்கப்பட்ட கலசத்தோடு சாலையில் ஊர்வலமாக செல்கிறார்கள். அந்த ஊர்வலம் அவர்களது வீட்டை அடைகிறது. வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் கலசம் இறக்கி வைக்கப்படுகிறது. இதன் பிறகு கொல்லைப்புறத்தில் சில செங்கற்கள் பதிக்கப்பட்டு அவற்றிற்கு பொட்டு வைத்து பூஜை செய்கிறார்கள். இந்த கல் அமைப்புகள் முன்னோர் வழிபாட்டின் அடையாளங்களாக அறிய கிடைக்கின்றன.
இந்த பூஜைக்கு பிறகு வாசலில் வைக்கப்பட்ட கூழை ஊர் மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அவர்களில் குறிப்பாக மூன்று பெண்கள் மண்டியிட்டு வாய்க்கு நேராக கைகளை விரித்து கூழ் குடிக்கும் காட்சி வித்தியாசமாக இருந்தது. இந்த காட்சி பற்றி கேட்டபோது, இது போன்ற சடங்கு முறைகள் நடக்கும்போது மூன்று விதவை பெண்களுக்கு இப்படி கூழ் ஊற்றுவது பல காலமாக நீடித்து வரும் சம்பிரதாயம் என்பதாக சொல்கிறார்கள். பூவாடைக்காரியை அழைப்பது என்பது இறந்தவர்களின் ஆசியை பெறுவதற்கான சடங்கு என்று சொல்லப்படுகிறது. எத்தனை ஆண்டுகளானாலும் இறந்தவர்களின் அனுமதியை பெற்றுதான் சுபகாரியங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த பெண்மணியின் மாமியார் இறந்து பல ஆண்டுகள் கழித்த பிறகு தற்போது பூவாடைக்காரியை அழைக்கும் சடங்கு நடத்தப்பட்டிருப்பதாக அவர் கூறுகிறார். முன்னோர் வழிபாட்டில் ஒரு ஆச்சரிய சடங்கு முறையாகவே இந்த பூவாடைக்காரி சடங்கு காண கிடைக்கிறது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.